Praise the Lord in the name of Jesus Christ. So Jesus is going to be Hebrews 13:6. So we may boldly say, The Lord is my helper, I shall not fear. What can man do to me? God வந்து இந்த வசனத்து மூலயமா வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து பிரேவாக வந்திருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வசனத்துக்கு வந்து Bible ஏ வந்து நிறைய எக்ஸாம்பிள் வந்து இருக்காங்க. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜோப் வந்து பாருங்களேன். ஜோப் வந்து மனுஷங்க வந்து காட் வந்து நீ வந்து பிலீவ் பண்ணாத, அவனை வந்து எவ்வளோ வந்து பயமுறுத்தினாலும் வந்து ஜோப் வந்து பார்த்திங்கன்னா மனுஷங்களுக்கு வந்து பயப்படாமல், மனுஷங்களுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க நம்ம எதாவது செஞ்சுறாங்க அப்படின்ட்டு வந்து பயப்படாமல் காடை மட்டுமே வந்து ஃபாலோ பண்ணாரு. அட்லாஸ்ட் அவருக்கு என்ன ஆச்சு, அவருக்கு வந்து எல்லா பிளெஸிங்ஸுமே வந்து டபுள் the அமௌண்ட்டாக கிடச்சிது. ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து யார் நம்ம என்ன சொன்னாலுமே வந்து மனுஷங்களுக்கு பயப்படாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்டோடு வந்து நம்ம வந்து அவங்க வந்து நடத்தி வந்து நம்ம வந்து காட் கூட வந்து பிளெஸ்டாக வந்து இருக்கணும். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா நாங்கள் வந்து எதுக்குமே வந்து பயப்படாமல் ஏசப்பா நாங்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு பிரேவ்னஸோடு வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா நான் உங்களுக்கு மட்டுமே நாங்கள் வந்து பயந்து நாங்கள் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.